வணக்கம். அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் நல சங்கத்தின் சார்பில் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெற்ற அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் நல சங்க அலுவலகத்தில் செயற்குழு உறுப்பினர் ஆசிரியர் செவ்வந்தி அவர்களுடைய புரட்சியால் புதுமை செய் என்ற கவிதை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அது குறித்து சங்கத்தின் நிறுவன தலைவர் கவிமுரசு நா. ராஜாராம் கூறியது: எமது சங்கத்தில் என்னுடைய முத்தமிழ் பதிப்பகத்தின் வாயிலாக வெளியாகும் முதல் நூல் இது. பொதுக்குழு உறுப்பினர்களும் தமிழ் ஆர்வலர்களும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். அரங்கு நிறைந்த கூட்டத்தில் விழா இனிதே நடந்தேறியது. புரட்சியால் புதுமை செய் நூலினை தமிழ் ஆர்வலர் திரு we. Ramachandran Kothari sugars பொது மேலாளர் திருச்சி அவர்கள் வெளியிட்டார். முதல் பிரதியை சமூக சேவகி சோபனா பன்னீர்செல்வன் பெற்றுக்கொண்டார். தமிழ் மொழியியல் ஆய்வாளர் ஐயா விக்டர் அவர்கள் தலைமை தாங்கி நிகழ்ச்சியை வழிநடத்தினார். அரியலூர் அரசு கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் ஐயா தமிழ்மாறன் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார். முன்னதாக ஆமா கலைஞர்கள் நலசங்க நிறுவன தலைவர் கவிஞர் ராசாராம் அவர்கள் விருந்தினர்களை வரவேற்று பேசினார். ஆசிரியர் நஸ்ரத் சரவணன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆமா கலைஞர்கள் நலசங்கத்தின் துணைத் தலைவர் ராஜேந்திர ராசேந்திரன் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்தினார். இறுதியாக நூலாசிரியர் செவ்வந்தி அவர்கள் நன்றியுரை நிகழ்த்தினார். விழா இனிதே நிறைவு பெற்றது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ராமச்சந்திரன்.
அரியலூர் மாவட்ட எழுத்தாளர்.